Once upon a time, there was a small village called Arani. In that village lived a simple farmer named Ayyappan.
அம்மா, இந்த உணவை எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் சோர்வாக இருப்பீர்கள்.
நன்றி தம்பி, நீ பல்லாண்டு வாழ்க.
ஒரு வருடம் கடுமையான வறட்சி ஏற்பட்டது. மழை பெய்யவில்லை. பயிர்கள் காய்ந்து போயின. மக்கள் பட்டினியால் வாடினர். நம்மிடமே உணவில்லை.
என்ன செய்வது?
பசி நமக்கு மட்டுமல்ல, அவர்களுக்கும் தான்.
உண்டால தனக்காக அல்ல, பிறருக்காக உண்டால்தான் வாழ்க்கை.
நீ இந்த செயலை புகழுக்காக செய்தாய் என்று ஒப்புக்கொள்ள வேண்டும். பசியை கண்டதுபோது நான் மனிதனாக இருந்தேன். புகழுக்காக அல்ல, மனிதத்திற்காக.
அவர் மனித உள்ளங்களில் ஒரு நிலையான இடம் பிடித்தார்.
இவரைப் போன்றவர்களால் தான் இந்த உலகம் இன்றும் நிலைத்திருக்கிறது.